எந்த ஒரு விஷயத்துலையும் வேகத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் விவேகமாக பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு பல நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறது. குருவின் பார்வை இருக்கிறதுனால அடுத்து வர பிரச்சனை எல்லாமே வந்துட்டு சுமூகமாக கொஞ்சம் கொஞ்சமாக முடிஞ்சு நீங்கள் ரொம்ப நல்லபடியாக இருப்பீங்க. நீங்களும் உங்கள் மனைவி ஒரு நல்ல ஒரு புரிதல் தன்மையோடு இருக்கிறதுக்கு ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச பூவை வாங்கி கொடுத்து கொண்டு போனீங்கன்னா உங்களோட குடும்ப வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். ஏன்னா இந்த ஜென்மசனி நடக்கிற காலகட்டங்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற எந்த விஷயமே வந்துட்டு பெருசாக நடந்துடாது. எதிர்பார்க்காத பல விஷயங்களை நீங்கள் எதிர்பார்க்கறது தான் இந்த காலகட்டங்களாக இருக்கும். பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். லாஸ்ட்டு ரெண்டு எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு ராசிகளுக்கு நம்ம தமிழ் புத்தாண்டு பலன்கள் பார்த்தாச்சு. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற நான்கு ராசிகள், மீதமுள்ள ராசிகள் வந்து பார்த்திங்கன்னா தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த நான்கு ராசிகளுக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். முதல்ல நம்ம இப்போ பார்க்க போகிறது தனுசு. தனுசு இந்த ப வந்து பார்த்திங்கன்னா நாலு ராகு, மூணில் சனி பகவான், ஆறில் குரு, பத்தில் கேது. ஏன்னா குரு பெயர்ச்சி இப்போது இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் இப்போ ஆயிருக்குது. இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து மாதக்கோள்கள்லாம் சேர்ந்து உங்களுக்கு இந்த கிரக நிலைகள் எப்படி உங்களை வந்து கொண்டு போக போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல வழக்கப்படி அரசியல் தலைவர்கள், அரசியல் அமைப்பில் இருக்கவங்க, அரசு அதிகாரிகள், இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்துட்டு உண்மையிலே ரொம்ப நல்ல டைம் பீரியடாக இருக்கும். எதையுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப தெள்ள தெளிவாக அழகாக கொண்டு போவீங்க. பொதுவெளி தொடர்பு, ஜனவசியம், இது எல்லாமே ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும். உங்கள் முயற்சி எல்லாமே ரொம்ப நல்லபடியாகவே சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். மக்கள் தொடர்பு வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். அவங்களுக்கு செய்யக்கூடிய திட்டங்கள், அவங்களுக்கு செய்யக்கூடிய பணிகள் எல்லாமே வந்துட்டு நல்ல பேரே உங்களுக்கு வாங்கி கொடுக்கும். மக்கள்கிட்ட இருந்து வர்ற நல்ல பேர் மூலியமாக உங்களுக்கு அரசியல் தலைமை பதவியில் இருக்கிற பெரிய அதிகாரிகளிடம் வந்துட்டு ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவாகி அவங்களோட நட்பு பாராட்டி நெருக்கமாவீங்க. அது மூலிமா உங்களுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸு, அவார்ட்ஸ், ரிவார்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு இந்த காலகட்டங்களில் கிடைக்க பெறுவீர்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் மேன்ஸ், வேலைக்கு போகிறவங்க, இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பீரியட் வந்துட்டு பல புதிய மாற்றங்கள், பல நல்ல மாற்றங்களாக உங்களுக்கு வந்துட்டு ஏற்படுத்திக்கிட்டே போகும். வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் முன்னேற்றத்துக்கு என்னென்ன வழிவகைகள்லாம் உங்களுக்கு சாதகமாக தென்படுதோ அதையெல்லாம் நீங்கள் கரெக்டாக சீரும் சிறப்புமாக செஞ்சுட்டே போவீங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் வேகத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் விவேகமாக பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு பல நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறது. தொழிலில் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் பத்திரங்களில் முதலீடு செய்கிறதும், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ட்ரேடிங்கில் வந்து ரொம்ப கவனம். அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த சமையல் சார்ந்த விஷயங்கள் வேலைகள் செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நெருப்பில் வந்துட்டு கரெக்டாக ஹேண்டில் பண்ணி கொண்டு போயிட்டீங்கன்னா நல்லது. ஈவன் அது எலக்ட்ரிக் அடுப்பாக இருந்தாலும் ஒரு கரெக்ட் டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணி கொண்டு போகிறது நல்லது.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இல்லத்தரசிகள். இல்லத்தரசிகள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ காலம் வந்துட்டு இந்த ஏழரை சனியில் பிடியில் இருந்தவங்க எல்லாருமே வந்துட்டு விலகி இனி அடுத்த கட்டத்தில் வந்துட்டு போகிறாங்க. நிறைய பேருக்கு கல்யாணமாகி ரொம்ப வருஷமாக வந்துட்டு புத்திர பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் வந்துட்டு அந்த நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. அதுவும் இந்த வருஷ கடைசியில் அது உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அது போக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சொந்தக்காரங்க, ரிலேட்டிவ்ஸில் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு சின்ன சின்ன பிரச்சனைனால எல்லாமே விலகி போயிருப்பாங்க. இனியெல்லாம் இந்த பிரச்சனை எல்லாமே சுமூகமாக முடிவுக்கு வந்து எல்லாருமே சந்தோஷமாக நல்லபடியாக ஒற்றுமையாக இந்த காலகட்டங்களில் இருப்பீங்க. உங்களுக்கு வந்து அயல்நாட்டில் பணி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து உங்கள் கணவருக்கு கிடைக்கப்பெறும். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவருக்கு கிடைக்கப்பெறும். அதை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. கொஞ்ச காலம் கழித்து நீங்களே வந்துட்டு அந்த நாட்டுக்கு போய் அவங்க கூடயே வந்துட்டு வேலை செய்கிற அமைப்பு உருவாகும். இல்லாட்டி அவங்க கூட போய் சேர்ந்து வாழ்கிற அமைப்பு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உண்டு. மாணவர்கள் படிப்பு உங்களுக்கு ரொம்ப நல்லாவே வரும். உங்களுக்கு உண்டான துறைகளை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து அதுக்குண்டான செய்கிறதுக்கு வழிகள் எல்லாமே வந்துட்டு உங்களுடைய டீச்சர்ஸ், ஹெட்மாஸ்டர்ஸ், பிரின்சிபல் இவங்க எல்லாமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. விளையாட்டுத்துறையில் புதிய சாதனை நீங்கள் படைப்பீங்க. அது மூலியமாக பல பரிசுகளும் பல நற்சான்றிதழும் கிடைக்க பெறுவீங்க. வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு இது எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். நிறைய பேர் ஆர்மிக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தவங்க, போலீஸ் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தவங்கலாம் இந்த காலகட்டங்களில் வந்துட்டு எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை போல் பக்கத்தில் இருக்கிற அனுமார் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் வந்துட்டு அடுத்தடுத்த ஏற்றங்கள் வந்துட்டு முன்னேற்றமாகவே இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரம். மகரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர வீடு, சனி பகவானின் ஆளுமை செய்யும் வீடு. இப்போது இந்த உங்களுக்கு ஜென்ம சனி விலகி சனி பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்காங்க. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்காங்க. மூன்றாம் வீட்டில் ராகு, அஞ்சில் குரு பகவானுக்கு இருக்காங்க. ஒம்போதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கேது பகவான் உட்காந்துருக்காங்க. இப்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்கும் மகரத்திற்கு அப்படின்னா, மகரம் சிகரம் தொடும் அமைப்பில் இருக்கும். குருவோட பார்வை இருக்குது, ஜென்மசனி விலகி இருக்குது. இதனால் வரைக்கும் பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருந்த அரசியல்வாதிகள் எல்லாருமே வந்துட்டு அந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வருவீங்க. ஊழல் பணம் மற்றும் லஞ்ச பணம் இந்த மாதிரி விஷயத்துலலாம் சிக்கிட்டு இருந்தவங்கலாம் வந்துட்டு அவங்களே போய் சரண்டர் ஆகி சம்மந்தப்பட்டவங்களுக்கு பணம் கொடுத்து நல்லபடியாக முடிச்சிட்டிங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலாம். தண்டனை கிடைக்கப்பட்டாலும் குறைந்த தண்டனையை கிடைக்க பெறுவீங்க. அது மூலிமா வீட்டில் நிம்மதியும் சந்தோஷமும் உங்களுக்கு நிலவும். குருவின் பார்வை இருக்கிறதுனால அடுத்து வர பிரச்சனை எல்லாமே வந்துட்டு சுமூகமாக கொஞ்சம் கொஞ்சமாக முடிஞ்சு நீங்கள் ரொம்ப நல்லபடியாக இருப்பீங்க. கட்சியில் இழந்து போன செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு உங்களுக்கு மையமும் கிடைக்க பெறுவீங்க. அரசு அதிகாரிகளை வேலை செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா மக்களிடையே வந்துட்டு ஒரு சுமூகமான மனநிலை வரதுக்கு நீங்கள் விட்டு கொடுத்து போகணும். சில விஷயங்களை வந்துட்டு ரொம்ப அடிப்படை விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகள் செஞ்சுட்டு வர வர உங்களுக்கு உண்டான வேலையில் வர முன்னேற்றம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடுத்து தொழில்துறை வேலையில் இருக்கவங்க, தொழில்துறை வேலையில் இருக்கவங்க மகர ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா கடும் உழைப்பாளிகள். அவங்களுக்கு உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் இவ்வளோ காலமாக கிடைக்கப்பெறாமல் இருந்தது. இனிமேல் அந்த உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் நல்லாவே உங்களுக்கு கிடைக்கப்பெறும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, உங்களுக்கு பிடிச்ச இடத்துல ஒரு இடம் மாறுதல், அதன் மூலிமா ஒரு முன்னேற்றமான வாழ்க்கை, ஒரு நல்ல ஒரு வசதியான வாழ்க்கை அமைப்பு, இது எல்லாமே வந்துட்டு இந்த தமிழ் புத்தாண்டு வருஷத்தில் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மகரத்தோட இன்னொரு முக்கியமான குணாதிசயம் வந்துட்டு நிறைய பேர் விட்டு கொடுத்துருப்பீங்க, வாழ்க்கையில் சில விஷயங்கள் தியாகம் பண்ணியிருப்பீங்க. அந்த விட்டு போன சில தியாகம் பண்ண விஷயங்களுக்கு ஈடு கொடுக்குற விஷயமா சில நல்ல விஷயங்கள் உங்களோட தொழிலையும் உங்கள் வேலையிலையும் நடக்க ஆரம்பிக்கும். பல பேர் பகையாக இருந்து நினச்சவங்க இந்த காலகட்டத்தில் உங்களை சரியாக புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் வந்து நட்பு பாராட்டுவாங்க. அது மூலிமா வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு டெவலப்மெண்ட் ஆகி நீங்கள் போவீங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இல்லத்தரசிகள் இல்லத்தரசிகள் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே வந்துட்டு ஒரு சிறு சில முரண்பாடுகள் வந்து போகும். அப்படி இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் ஒரு மனப்பொருத்தம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே போகும். யாருக்காக கஷ்டப்படுறாங்க, நம்ம குடும்பத்துக்காக தானே அப்படின்னு கணவனும் மனைவியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் வந்து நல்லபடியாகவே கொண்டு போவீங்க. பணம் சார்ந்த விஷயங்களுக்கு இனி எந்த தொந்தரவும் இருக்காது. அப்படியே வந்தாலும் நல்ல கடன் கிடைக்கிறதுக்கு குரு பகவான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். நீங்களும் உங்கள் மனைவி ஒரு நல்ல ஒரு புரிதல் தன்மையோடு இருக்கிறதுக்கு ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச பூவை வாங்கி கொடுத்து கொண்டு போனீங்கன்னா உங்களோட குடும்ப வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்க வந்து பார்த்திங்கன்னா செயற்கை கருத்தரிப்பு முறையில் வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ அவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல செய்தி கிடைக்கும். அடுத்து மாணவர்கள். மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த படிக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டும் மொபைல் கேமு மற்ற விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவனச்சிதறலுங்கிறது ரொம்ப கூடுதலாகவே இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு படிப்பை வந்துட்டு கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். விளையாட்டு ஒரு பக்கம் உங்களோட வாழ்க்கைக்கு வளர்ச்சியாகவே இருந்தாலும் படிப்பு ரொம்ப முக்கியம். அது எக்காரணத்தை கொண்டு மறந்துடக்கூடாது. இந்த கல்வி சார்ந்த விஷயங்களுக்காக கடன் வாங்குகிற அமைப்புக்குள்ளே நீங்கள் போவீங்க. மேலிடம் படிக்கிறதுக்கு, உயர்கல்வி படிக்கிறதுக்காக போவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாகவே முடிய ஆரம்பிக்கும். நீங்களும் ஒரு புத்தம் புதிய சூழ்நிலைக்கு போய் படிக்கிறது, ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறதுங்கிற மாதிரி சூழ்நிலையெல்லாம் வரும். அது எல்லாம் வந்துச்சுன்னா சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க. பேரண்ட்ஸை விட்டு நம்ம வெளியே போகிறோம்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். அவங்க மூலியமாகவும் ஹாஸ்டலில் இருக்கிற பசங்களோட மூலியமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு பரந்த நட்பும் ஒரு நல்ல ஒரு உலக அறிவும் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல அமைப்பாக இந்த இருக்கும். இந்த தமிழ் புத்தாண்டு பலன் உங்களுக்கு சிறப்பாக மேலும் சிறப்பாக இது பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டு தண்ணி, ஒரு கோழை தண்ணீர் வந்துட்டு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி வந்து கும்பம். கும்பம் கும்பம்லேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சனி பகவான் இருக்காங்க. ரெண்டில் ராகு, எட்டில் கேது, நாலுல குரு இருக்காங்க. கோச்சார கிரகங்கள் பயிற்சி ஆகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அரசியல்வாதிகளுக்கும் அரசியல் அமைப்பில் இருக்கிறவங்களுக்கும் எப்படி இருக்கும், இவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா கடும் சவாலான காலகட்டமாகவே இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பணம் சார்ந்த விஷயங்களை வந்துட்டு பல எதிர்பாராத திடீர் திருப்பங்களை சந்தித்து ஒன்று அவங்களுக்கு ரொம்ப அளவு அள அளவுக்கு அதிகமாகவே வந்து சில விஷயங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அந்த அதிகமாகவே ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நல்லதாக இருந்தால் ரொம்ப வந்துட்டு எடுத்துக்காதீங்க, கெட்டதாக நடந்தாலும் சோர்ந்து போயிடாதீங்க. எதையுமே ஒரு பேலன்ஸ்டாக நின்னீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப நல்லாவே இருக்கும். அரசியல் கட்சி தலைமையில் இருக்கவங்க வந்துட்டு உங்களுக்கு அவங்களுக்கு ஒரு மாறுபட்ட கருத்து முரண்பாடு இருக்கும். உங்கள்கிட்ட இருக்கவங்களே வந்துட்டு வேறொரு எதிர்கட்சியில் போய் சேர்றது, அங்கே போய் உங்களை பற்றி தப்பு தப்பாக சொல்கிறதுங்கிற மாதிரி சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த ஜென்மசனி நடக்கிற காலகட்டங்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற எந்த விஷயமே வந்துட்டு பெருசாக நடந்துடாது. எதிர்பார்க்காத பல விஷயங்களை நீங்கள் எதிர்பார்க்கறது தான் இந்த காலகட்டங்களாக இருக்கும். தமிழ் புத்தாண்டு காலகட்டங்களில் வந்துட்டு பேசுகிற பேச்சு, நீங்கள் செய்கிற செயல், எழுதுகிற விஷயம் எல்லாமே ரொம்ப கவனம். நீங்கள் ஒரு செய்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அது மீம்ஸாக போட்டு வேறு இடத்துல வந்து வெளியில் கெட்ட பேரை உண்டாக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒவ்வொரு காரியமும் வந்துட்டு பார்க்குறப்போ ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசித்து பேசுங்க, செய்யுங்க, எழுதுங்க. அது மூலியமாகவே நீங்களுக்கு பல பிரச்சனைகளை வந்து தவிர்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தொழில்துறையினர் வேலையில் இருக்கவங்க, வேலையில் நீங்கள் அயராது உழைத்து பாடுபட்டாலும் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் ப்ளஸ் உங்களுக்கு உண்டான முன்னேற்றம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிறு சிறு தடைகற்களாகவே எல்லாமே முடிஞ்சு போகும். அதை நீங்கள் வந்துட்டு பெருசாக கவனம் இல்லாமல் உங்கள் வேலையில் மட்டும் சொன்ன வேலையை மட்டும் செஞ்சுக்கிட்டு நீங்கள் வேறு எதுவும் பேசாமல் அமைதியாக கடந்து போகிறது நல்லது. எதுவான நியாயத்தை பற்றி நீங்கள் பேச போய் நீங்கள் கத்தி பேசுனீங்கன்னா அது உங்கள் வேலைக்கே பிரச்சனையாக வந்து முடிய ஆரம்பிக்கும். தொழிலில் இருக்கவங்க உங்களோட தொழிலாளிகளை நல்லபடியாக தட்டி வேலை கொடுத்து வாங்கினீங்கன்னா இந்த வேலைகள் வந்து சிறப்பாக நல்லபடியாக போகும். இல்லாட்டி நீங்கள் செய்கிற தொழிலில் பெரும் நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய விதியமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதுக்காக வந்துட்டு நீங்கள் எல்லாமே வந்து தப்பு தப்பாக போயிடுன்னு நான் சொல்ல வரல. சில சரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு நீங்கள் எல்லாத்துலேயும் வந்துட்டு கொஞ்சம் முனைப்போட கான்சன்ட்ரேஷன் பண்ணி பண்ணிங்கன்னா இந்த தொழில் நல்லபடியாகவே உங்களுக்கு கொண்டு போகும். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனியில் வந்துட்டு சில பேருக்கு ரெண்டாவது ரவுண்டு வரப்போ வந்து பொங்கு சனியாக இருந்து வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை டெவலப்மெண்ட் ஆகக்கூடியதாகவே இருக்கும். அதனால் வந்து தொழில்துறையினர் ரெண்டாவது ரவுண்டில் இருக்கவங்க வந்துட்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய இருக்கும். இருந்தாலும் சில பிரச்சனைகளையும் கொடுத்து தான் வந்துட்டு அவருக்கு அது மூலியமாக அந்த சாதனைகளை செய்ய வைப்பார் சனி பகவான். அடுத்து இல்லத்தரசிகள், கணவன் மனைவிக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு முரண்பாடு இருந்துகிட்டு இருக்கும். நீங்கள் ஒன்று சொல்கிறதும் அவர் ஒன்று புரிஞ்சுக்கிறதுங்கிற மாதிரி இருக்கும். யாராக இருந்தாலும் விட்டு கொடுத்து போங்க. இதில் வந்துட்டு ஒரு சின்ன பிரச்சனையை பெருசாக்கிறதுங்கிற மாதிரி வேணாம். தோசைக்கு என்ன சட்னி செய்கிறதுங்கிற கணக்காக வந்து ஒரு பிரச்சனையை ஆரம்பித்து அது கடைசியில் விவாகரத்து வரைக்கும் போகிற அளவுக்கெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் எதையுமே வந்து விட்டு கொடுத்து போங்க. யாரோ ஒருத்தர் வேலை செய்யலைன்னா நீங்கள் அந்த வேலையில் வந்து எடுத்து கொடுத்து செஞ்சு போங்க. மெயினாக அந்த காலகட்டத்தில் ஜென்ம சனியில் இருக்கிற அந்த கும்பராசிக்காரங்களை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டு டாய்லெட்டு, துணி துவைக்கிறது இது எல்லாமே அவங்கவுங்களே பண்ணிக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. இதெல்லாம் சனிபகவானோட விஷயங்கள் வந்துட்டு ரொம்ப நல்லபடியாகவே உங்களை வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பாதையை கொண்டு போகும். நடைப்பயிற்சி வந்துட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது.
ஃபேக்ட்ரியில் இருக்கவங்க மற்ற விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனத்தில் வந்துட்டு கரெக்டாக முறையான பராமரிப்பு செஞ்சு இன்ஜின் ஆயில் மாற்றுறது மற்ற விஷயங்கள் பண்ணுறது எல்லாமே பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா படிப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்ற விஷயத்தில் வந்துட்டு தேவையில்லாத விஷயத்துல கவனத்தை ஒதுக்கிட்டு படிப்பில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்கள் டீச்சர்ஸ் என்ன சொல்கிறாங்கிறது புரியலன்னா தயவுசெய்து ரெண்டாவது தடவை ரிப்பீட்டடாக கேளுங்க. டியூஷன் கிளாஸுக்கு போகிறதா இருந்தாலும் போய்க்கோங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பணம் செலவானாலும் பரவாயில்ல, உங்களுடைய வேலையை படிக்கிறது மட்டும்தான். படிக்கிறத மட்டும் பார்த்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனீங்கன்னா ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும். சில பிரச்சனைகள் வரும், அதையும் தாண்டி ஜெயிக்கக்கூடிய ஒரு மனோபாவம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சனி பகவானும் குரு பகவானும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அது மூலிமா வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு டெவலப்மெண்ட் ஆகி போவீங்க. நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் இந்த தமிழ் புத்தாண்டில் அப்படியே சிறப்பாக இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையாரை தினமும் வழிபாடு செய்து வர வர உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏழு தோப்பு கரணம் கண்டிப்பாக நீங்கள் போட்டுக்கிட்டே வரணும் ஒவ்வொரு தடவையும் வழிபாடு செய்கிறப்போ. அது மூலிமா உங்களுடைய உடம்பும் மனசும் ரொம்ப ஒரு தெளிவான பார்வையில் இருக்கும். அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிற ராசி வந்து மீன ராசி. மீன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி இப்போ தான் ஆரம்பமாயிருக்குது. ராசிநாதன் குருபகவான் வந்து மூணில் மறைகிறார். ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ராசியிலே வந்துட்டு ராகும் ஏழாம் இடத்துலையும் கேது இருக்கிறதுனால அரசியல்வாதிகளுக்கும் அரசியல் அமைப்பில் வேலை செய்கிறவங்களுக்கும் எப்படி இருக்கும்? நீங்கள் ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குங்கிற மாதிரி ஓடிட்டு இருக்கும். நீங்கள் எதையுமே பெருசாக பிரம்மாண்டமாக யோசித்து மக்களுக்கு அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம் நீங்கள் ஒரு கனவு கண்டிங்கன்னா அது கண்டிப்பாக வந்து நிறைவேறாது. நீங்கள் ஒரு திட்டம் போட்டிங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்கவங்க சமுதாயமும் அந்த உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா சரியாக செயல்படுத்த மாட்டாங்க. அது மூலிமா தேவையில்லாத அவப்பெயரை சந்திக்க வேண்டி வரும். மீடியாவில் பேசுகிறப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் ஒன்று சொல்ல போய் அதை ஒன்று வேறு மதமாக திரிச்சு உங்களுக்கே பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி கொண்டு வந்துடுவாங்க. ஸோ பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனம், எழுத்திலும் ரொம்ப ரொம்ப கவனம். மக்களுக்கு இடையே உங்களுக்கும் இடையே ஒரு வந்துட்டு பார்த்திங்கன்னா புரிதல் தன்மைங்கிறது கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மக்களுடைய தன்மை என்ன அப்படிங்கிறது மக்களோட நெருங்கி பழகி போகும்போது தான் உங்களுக்கு நல்லபடியாகவே தெரிய ஆரம்பிக்கும். மக்கள் விரோத போக்குகளை வந்துட்டு தயவுசெய்து கலந்துக்கிறது, போலீஸ் மூலிமா அராஜகம் பண்ணி அதை எல்லாமே கலைச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிற எல்லாமே வந்துட்டு செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பல தடவை யோசிங்க. ஏன்னா அது அப்படியே உங்களுக்கே பேக் ஃபயர் ஆகக்கூடிய வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தொழில்களையும் வேலை வாய்ப்பில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்துட்டு கடும் மன அழுத்தமும் பணியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே கொண்டு போகும். லைஃப் ப்ரெஷர் அந்த மாதிரிலாம் இருந்துகிட்டே இருக்கும். மார்க்கெட்டிங்கில் வேலை செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரச்சனை, டார்கெட் அச்சீவ் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அதை ஜெயிக்கக்கூடிய தன்மை வந்துட்டு பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து மூணில் இருந்தாலும் நல்லபடியாகவே உங்களை வந்து முயற்சி பண்ணி கொண்டு போய் நிப்பாட்டுவார். ஆனால் அதுக்காக ரொம்ப அசட்டையாகவும் இருந்துடக்கூடாது. வாழ்க்கையில் அடுத்த கட்ட டெவலப்மெண்ட்டுக்கு நம்ம என்னென்ன பண்ணணுமோ அந்த விஷயத்தை வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணி போயிட்டிங்கன்னா மீனராசி ரொம்ப நல்லாவே இருக்கும். கிடைக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே சரியாக இருக்காங்கிறத பாருங்கள். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் வச்சு தான் வந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் முன்னேறி போவீங்க. டாக்குமெண்ட் விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சினிமா, ட்ராவல் ரிலேட்டட் ஏஜென்சியில் இருக்கிறவங்க, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பிரிச்சுவல் மத குருவாக வேலை செய்கிறவங்கலாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்கிற செயலுக்கும் உங்களோட வேலைக்கும் வந்துட்டு சம்மந்தமே இல்லைன்னு ஆப்போசிட்டில் இருக்கவங்க பேசி நீங்கள் ஒரு ஏமாற்றுக்கார பேர் வழிங்கிற மாதிரி கூட யோசிப்பாங்க. ஸோ அதையெல்லாம் கடந்து போகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு மனப்பான்மை, ஒரு யோகா, ஒரு இறை வழிபாடுங்கிறது என்றைக்குமே தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வர வர உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் யாவும் வந்துட்டு தீர்ந்து போகும். இல்லத்தரசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒற்றுமையின்மைங்கிறது அப்பவும் நிலவிக்கிட்டே இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் கவனித்து சரி பண்ணிட்டீங்கன்னா பெரிய விஷயம் எல்லாமே தானாக நடந்துடும். அதனால் உங்களோட சின்ன சின்ன விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனமாக கவனிங்க. கவனிச்சாதான் வந்துட்டு எல்லா விஷயம் வந்து நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்துட்டு நான் இந்த வேலை செய்யணும் இந்த வேலை செய்யணும் பிரித்து போடாமல் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒவ்வொரு வேலையும் வந்துட்டு அழகாக செய்ய ஆரம்பிங்க. எக்காரணத்தை கொண்டும் சோம்பேறித்தனத்துக்கு இடம் கொடுக்கவே வேணாம். குடும்பத்திலையும் வேலை இடத்துலையும் அது உங்களை வந்துட்டு வாழ்க்கையில் வந்து பின்னுக்கு தள்ளிடும். அது சனிவான் ஏழரை சனியில் இப்போ ஒரு பீரியடில் இருக்கிறனால விரய சனியாகவும் இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்தையும் பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. பணத்தை கையாளுறதுக்கு வந்துட்டுன்னு ஒரு மெத்தடை உருவாக்கி டெய்ரி டைரி போட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் எழுதிட்டே வாங்க. அப்படி எழுதும்போது ஃபேமிலியில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாகவே கொண்டு போகும். மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதியதொரு சூழ்நிலையில் புதியதொரு இடத்துல போய் படிக்கிற ஒரு அமைப்பு இருக்கும். திடீர்னு குடும்பத்தில் சில பிரச்சனைனால வந்துட்டு நீங்கள் ஒரு வேறு ஒரு ஊரில் வேறு ஒரு வீட்டில் போய் படிக்கிற மாதிரி பாட்டி வீட்லேயோ மாமா வீட்லேயோ போய் படிக்கிற சூழ்நிலைகள் உருவாகும். சில சந்தர்ப்பங்களில் வந்துட்டு நம்ம தாங்கி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதனால் அந்த கிடைச்ச இடத்துல உங்களுக்கு பிடிச்ச படிப்பு கிடைக்காட்டியும் பரவாயில்ல, கிடைச்ச படிப்பை பிடிச்ச மாதிரி பண்ணி கொண்டு போயிட்டிங்கன்னா லைஃப் ரொம்ப நல்லபடியாகவே கொண்டு போகும். இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்துட்டு வாராகி அம்மன் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பல பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு வாராகி அம்மன் வழிபாடு தேய்பிறை பஞ்சமியில் போய் ஒரு நெய் விளக்கு போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வர வர உங்களோட லைஃப் வந்து அடுத்த கட்டத்துக்கு நல்லபடியாகவே போகும். இதோட தமிழ் புத்தாண்டு பலன்கள் எல்லா ராசிகளுக்கும் நம்ம சொல்லி முடிச்சாச்சு. இது எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன் வந்துட்டு கூடவும் குறையவும் செய்யவும். ஓகேங்களா? இது ஒரு விழிப்புணர்வு பதிவு மட்டுமே. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.